அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. மார்ச் 9ஆம் தேதி முதல் நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் பொதுவாகவே வக்ரகதியில் திரும்புவது சற்று சாதகமற்ற சூழல் என்றாலும் கூட அவர் நீச்சம் பெற்ற நிலையில் வலுவிழந்த நிலையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் வலம் வந்து கொண்டிருக்கும் போது அவர் வக்ரம் பெறுவது உறுதியாகவே கோல்சார விதியின் அடிப்படையில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தையும் உறுதியான முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கிறார். மார்ச் 29ஆம் தேதி அன்று 7ஆம் இடத்தில் 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து ஜென்ம ராசியை வலுவாக பார்ப்பது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய வகையில் நினைத்த காரியங்களை நினைத்த மறுகணமே கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றத்தை கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அதில் முதன்மையான வாய்ப்பை ராசியின் உச்ச அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை முற்றிலுமாக தகர்த்தெறியப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர்தான் வித்யாகாரகரான புதன். இப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் வக்ரம் பெற்று யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தை நோக்கி நகர்வது உறுதியாகவே காலச்சக்கரத்தில் 3, 6 ஆகிய இடங்கள் கொடுக்கப்பட்ட இடத்தை நோக்கி நகர்வது மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாகவும் துடிப்புடனும் பல பணிகளை செம்மையாக செய்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை எளிதில் கையாண்டு மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால், நன்கு நுணுக்கமாக திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் கூட உறுதியாக தவிர்க்கப்படுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ரெட்டிப்பாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை ராசியின் உச்ச அதிபதியான புதன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சூழல் உருவாகும். புதன் சாதகமற்று இருந்தால் உறுதியாக எளிதில் முடிக்க வேண்டிய பணிகளை கூட சிக்கல் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உருவாகும். ஆனால் புதன் தற்போது சாதகமாக வலம் வருவதால் அனைத்திலும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் தடையின்றி கிடைக்கிறதுங்க. சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் எண்ணிய காரியம் அனைத்துமே எண்ணியபடியே நினைத்தபடியே கணக்கச்சிதமாக நிறைவேற்றுவதற்கான நல்ல யோகம் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் சிரமம் தடைதாமதம் என்று நினைத்த பல காரியங்களை கூட கன்னிராசிக்காரர்கள் உறுதியாகவே மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் வரவை காட்டிலும் செலவு அதிகரித்தாலும் கடன் வாங்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை திட்டவட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் உபரி வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன். எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் இல்லம் சார்ந்த பணிகளில் இருந்து உறுதியாக விலகும். மற்ற கிரகநிலைகளும் பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இந்த தருணத்தில் வலம் வரவில்லை. ஏனென்றால் மார்ச் 29ஆம் தேதி 6ஆம் இடத்தில் சஞ்சரித்த சனி 7ஆம் இடத்தில் நுழைகிறார். அன்றைய தினத்தில் மிக வலுவாக 6 கிரகநிலைகள் 7ஆம் இடத்தை வலு சேர்ப்பது மட்டுமல்லாது ஜென்மராசியை வலுவாக பார்க்கின்றன. எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிக சிறப்பாக கைகூடும். கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை விலக்கி நிம்மதி பெறுவதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கிறது. ஒற்றுமை கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து மோதல்கள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அலைச்சல் சிரமம் வெகுவளவில் கட்டுக்குள் வருவதோடு நினைத்த காரியங்களை நினைத்தபடியே கணக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தற்காலிக பணியில் இருந்த சூழலில் நிரந்தர பணியை நோக்கி நகர்வதற்கான நல்ல யோகம் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். நல்ல நிறுவனத்தில் விரும்பிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட நல்ல மாறுதலையும் நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் சவால் நிறைந்த பணிகளை சாதுரியமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அறிவாற்றலை, ஸ்மார்ட்டாக செய்து முடிக்கக்கூடிய அறிவாற்றலை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறாருங்க புதன். எனவே மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் உறுதியாகவே இந்த தருணத்தில் அடித்தளமிடக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. வெளிநாட்டு ஆர்டர்கள் உள்ளிட்ட புதிய ஆர்டர்கள் இந்த தருணத்தில் மிக சிறப்பான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில்துறை வியாபாரத்துறையை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறது. பல்வேறு வகையான ஏமாற்றம், கடனுக்கு சரக்குகளை அனுப்பி கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வருவதோடு நல்ல பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்பை நிச்சயமாக சந்திப்பதற்கான நல்ல யோகத்தை நிச்சயமாக ராசியின் உச்ச அதிபதியான புதன் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். கலைத்துறை சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் கலைத்துறைக்கு சாதகமாகவும் நன்மை நிறைந்த அமைப்பிலும் வலம் வருவதால் பெரிய அளவிலான தடை தாமதம் சிக்கல்கள் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்கி துணிச்சலுடனும் துடிப்புடனும் பல பணிகளை திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உண்டு. விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்களின் கல்வியில் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியரின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாகவும் சிறப்பாகவும் அமைவதால் இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தொய்வின்றி தாமதமின்றி செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைதாமதம் அனைத்தும் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை தேடி உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.